நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இரண்டு சிறிய தலைப்புகள் எடுத்து பேச போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஊழ், அதாவது விதி. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எழில். முதல்ல நம்ம ஊழ்லேருந்து ஆரம்பிப்போம். ஊழ்னா விதி நம்ம முதல்ல சொல்லிட்டோம். இதுக்கு இன்னும் ஒரு சில பெயர்கள்லாம் இருக்குது. என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முறை, பழவினை, ஞாயிறு, முடிவு, முதிர்ச்சி. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஊழ் அப்படிங்கிற ஒரு வார்த்தைக்கான பொருள் தான். ஸோ கடவுள் என்ன பண்ணாராம், மனிதனுக்கு இந்த மேலான இன்பம் அப்படிங்கிறத வழங்கணும்னு சொல்லிட்டு இந்த ஊழுக்கு வந்து ரொம்ப சக்தியை வந்து கொடுத்துட்டாராம். அதனால தான் ஊழ் அப்படின்னு சொல்லும்பொழுது மிகவும் வலிமையானது அப்படின்னு சொல்லப்படுது. எங்கும் அகமிருந்து செயல்படக்கூடிய அந்த கடவுள் அவர் என்ன பண்ணாரு, தன்னுடைய அருட்பெரும் சக்தி இருக்கு இல்லையா, அந்த அருட்சக்தியையே இந்த ஊழாக தோற்றுவித்து செயல்பட வைத்துள்ளார். அப்போ ஊழ் அப்படின்னு நம்ம சொல்லும் பொழுது அது வேற எதுவுமே கிடையாது, இறைவனுடைய அருட்சக்தி தான். இந்த பூத அணுக்கள் இருக்கு இல்லையா, அந்த அணுக்களுக்குள்ள என்ன இருக்கு, இறை சக்தி இருக்கு. அந்த இறை அருள் சக்தி அதுல இருந்து வெளிப்பட தொடங்கும் பொழுது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அணுக்களுக்கு உள்ளும் புறமும் நேர் எதிர்மின் ஆற்றல் அப்படிங்கிறது தோன்றுது. நேர் எதிர்மின் ஆற்றல்லாம் என்னன்னு தெரியும் இல்லையா உங்களுக்கு? ஒரு பாசிட்டிவ் ஃபோர்ஸ் இருக்குன்னா அதுக்கு ஒரு நெகட்டிவ் ஃபோர்ஸ். அப்போது அந்த உள்ளும் புறமும் நேர் எதிர்மின் ஆற்றல் அப்படிங்கிறது தோன்றி செயல்பட்டு அணுத்திரள்கள் எல்லாமே கூடி ஒரு பொருள் வடிவம் அப்படிங்கிறது உருவாகுது. அதுக்கப்புறம் அதுக்குள்ள இந்த உயிர் சக்தி அப்படிங்கிறது வெளியாகும் பொழுதுதான் அதை சூழ தேக வடிவங்கள் உருவாகி வளர்கின்றது. இந்த தேகத்துல உயிர் உணர்வில் அறிவு விளக்கம் அப்படிங்கிறது உண்டாகின்றது. அப்போ நம்முடைய தேகம் அப்படிங்கிறது உருவாகுது. அந்த தேகத்துல உயிர் உணர்வு அப்படிங்கிறது இருக்கு. அந்த உயிர் உணர்வில் அறிவு விளக்கம் அப்படிங்கிறது உண்டாகின்றது. இது எல்லாமே அந்த அருட்சக்தியின் மாற்ற தோற்ற நிலைகளே அன்றி வேறு எதுவும் கிடையாது. ஏன்னா நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய எல்லாமே இறைவனின் அருள் ஆற்றல் தான். வேறு வேறு வடிவங்கள் எடுத்திருந்தாலும் மூலக்கூறு அப்படிங்கிறது என்ன, அருள் தான். இதே அருட்சக்தி தான் என்ன பண்ணுது, மனிதனின் அறிவாக மாறி கடவுளாகிய அந்த மெய்ப்பொருளை காண்கின்றது. இந்த அருள்தான் ஊழின் அனுபவ பொருளாக சொல்லப்படுகின்றது. அப்போ விதியின் அனுபவ பொருள் என்ன, அருள். ஒரு ஆன்மாவுக்கு உள்ளே இருந்து பெருகுவதும் புறத்தே நின்று சூழ்வதும் அந்த கடவுளின் கருணை சக்தி தான். ஆனா இது வந்து பார்த்தீங்கன்னா அறக்கருணை மரக்கருணைன்னு சொல்லிட்டு இரண்டு வகைப்படும். அறக்கருணை மரக்கருணை பற்றி நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்துருக்கோம். அறக்கருணை அப்படிங்கிறது ஒரு மனிதனுக்கு நன்மையை தரக்கூடியது. மரக்கருணை அப்படிங்கிறது முதல்ல அவனுக்கு கஷ்டத்தை கொடுத்து அந்த கஷ்டத்தின் மூலமாக பக்குவம் அடைய செய்து பக்குவம் அடையும் காலத்தில் அறக்கருணையின் மூலமாக நன்மையை விளைவிப்பது. அப்போ அறக்கருணை மரக்கருணைன்னு சொல்லிட்டு இரண்டு இருக்கு. இந்த இரண்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண அணுல இருக்கக்கூடிய நேர் எதிர் ஆற்றல்களாகும். அதாவது பாசிட்டிவ் நெகட்டிவ் ஃபோர்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நேர் எதிர் மின் சக்தியாக உள்ளன. இந்த இரண்டு சக்திக்கும் இடையே தான் அருள் விளக்கம் அப்படிங்கிறது தோன்றி தோன்றி வளர்ச்சி அடைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த அருள் விளக்கம் அனுபவப்படக்கூடிய காலம்தான் அந்த உயிர் இருக்கு இல்லையா, அந்த உயிருக்கு முடிவு காலம். என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு பதறாதீங்க. அதாவது அருள் என்பதே நீங்க அனுபவப்பட்டுட்டீங்க, அருள் என்பது உங்களுக்கு முழுமையாக கிடைச்சிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அதுக்கப்புறம் பிறப்பு இறப்பு அப்படிங்கிறது கிடையாது. அதை தான் இப்படி சொல்றாங்க. இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த அண்ட உலகம் இருக்கு இல்லையா, உலகத்துக்கு இப்படி ஒரு முடிவு நேரும் பொழுது அது என்ன சொல்லுவாங்க? பிரளயம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதையே ஊழி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊழ் அப்படிங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இதை அழிக்கிறதோ இதுல இருந்து தப்பிக்கிறதோ சாதாரண மக்களாலும் தேவர்களாலும் முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு ஆன்மாவுக்குமே மேலான பேரின்ப வாழ்வு என்பதை வழங்க வேண்டும் என்பதற்காக இந்த ஊழ் எனும் சட்டத்தை வகுத்து அளித்திருக்கின்றார் கடவுள். இந்த உண்மையை அறிந்து கொள்ளாமல் அந்த ஊழை வெறுத்து விலக்க முயல்வதோ அல்லது அதிலிருந்து தப்பிக்க தந்திர உபாயங்களால் வெல்ல முயல்வதோ அறியாமை ஆகும். நம்ம வந்து இப்போ நல்ல அற செயல்கள்லாம் செய்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடியது நன்மைகள், பாவம் செய்கிறோம் அப்படின்னா அதன் மூலமாக தீமைகள் நமக்கு கிடைக்கும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்போ நம்ம அறவாழ்வு மட்டுமே மேற்கொள்ளும் பொழுது என்ன ஆகுது? அந்த தீவினையின் ஆற்றல் என்பது குன்றி நலம் உண்டாகின்றது. ஊழையும் உட்பக்கம் காண்பர் உழைவன்றி தாழாது உணற்றுபவர். இதோட உண்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எவன் ஒருவன் அந்த மேலான பரம்பொருளை தன் அகத்தே கண்டு, அப்போ அந்த பரம்பொருளை எங்க பார்க்கணும்? நம் உள்ளே பார்க்கணும். எந்த கோயிலுக்கு போனாலும் அதனால பயன் கிடையாது. தன் அகத்தே கண்டு இரண்டர கலந்து கொண்டு பிரிவர விளங்கும் முயற்சியில் இருப்பானோ அவனே அந்த ஊழை வெற்றி கொண்டவன் ஆவான். அப்போ மக்களால் ஊழை வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இந்த இடத்துல வெல்ல முடியும்னு சொல்றோம். இதுல இருக்கக்கூடிய ரகசியம் என்ன? ஒரு பக்குவ ஆன்மா கடவுளின் உண்மையை அறிந்து அதை அடைந்து, முதல்ல உண்மை என்ன அப்படிங்கிறத அறிந்து கொள்ளணும். அதுக்கப்புறமா அதை அடைந்து நான் எனும் அந்த தற்போதத்தை ஒழித்து தயா வண்ணமாய் அந்த கடவுள் நிலையில் விளங்குகின்றவன் உண்மையில் கடவுளே இவனை கொண்டு விளங்கலின் அந்த கடவுள் உருவாக இருக்கக்கூடிய விதி அடங்கி நின்று ஆளப்படுகின்றதாம். சிம்பிளா சொல்லணும்னா கடவுளோடு ஒன்றி இருக்கக்கூடிய அந்த ஒரு நிலையில கடவுளின் சக்தியாக இருக்கக்கூடிய விதி நம்மை எவ்வாறு பாதிக்கும், இவ்வளவுதான். நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா புறத்துல இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கக்கூடிய விக்கிரகத்துக்கிட்ட வேண்டுறோம். இது தவறு கிடையாது. ஆனா இங்க நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு பலன் என்பது மிக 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 குறைவு. அதையே நம்ம உட்பக்கமா திரும்பி நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்ம கடவுள்கிட்ட தஞ்சம் அடைந்து அப்ப நீங்க வேண்டுதல் அப்படிங்கிறத வச்சீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு முழுமையான பலன் என்பது கிடைக்கும். நம்முடைய ஆன்மா அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சந்திரனுடைய அம்சத்தை கொண்டதாம். இதுக்கு மூலக்கூறாய் இருப்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அருட்சக்தி தான். புறத்தே இருக்கக்கூடிய அந்த சூரியன் என்ன பண்ணுது? சூரியனுடைய கலை சக்திகளை கொண்டு பிரகாசிக்கின்றது. ஆனா அகத்தே இருக்கக்கூடிய அந்த சந்திரன் இருக்கு இல்லையா, இது வந்து களங்கம் இல்லாதது, தேய்தலும் வளர்தலும் இல்லாததாய் நித்திய நிறைவாக விளங்கி கொண்டு உள்ளது. நம்முடைய ஆன்மாலேருந்து வீசக்கூடிய அந்த ஒரு ஒளி வந்து பார்த்தீங்கன்னா 4 திசையிலும் மட்டும் இல்லாம மேலே கீழேன்னு சொல்லிட்டு 6 திசையிலுமே வந்து ஒளி வீசுது.
இந்த ஒளிதான் ஊழாக முதல் முதலே தோன்றியுள்ளதாக சொல்லப்படுகின்றது. இந்த ஊழ் அப்படிங்கிற வார்த்தையில ஊ அப்படிங்கிறது 6ஆம் உயிரெழுத்து, ஈழ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 15ஆம் மெய் எழுத்து. இந்த 15க்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நமக்கு அகத்தே இருக்கக்கூடிய அந்த சந்திரன் சொன்னோம் இல்லையா, இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒளி என்பது 15 கலைகளை கொண்டது அப்படின்னு சொல்லப்படுது. இது வந்து பஞ்சதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ ஊழ் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ஈழ் என்பது 15வது மெய்யாக வருகின்றது. இது என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஊழ் என்பது மதியின், அதாவது அந்த சந்திரனின் உண்மையை குறிக்கப்பட்டுள்ளதாம். இந்த ஊழ் மதியின் செயலை விதி என்று கூறுகின்றார்கள். இந்த மதியை வந்து பார்த்தீங்கன்னா விது அப்படின்னு சொல்லுவாங்க. விதுனா வேற ஒன்றும் கிடையாது, சந்திரன், அதாவது முழு மதியை குறிக்கும். இந்த அருட்பெரும் ஜோதி மகாமந்திரம் இருக்குல்ல, இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூரண மதியின் உண்மையையும் அதன் தன்மையையும் விளக்குதான். எப்படின்னா, அருட்பெரும் ஜோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி, இதுல 3 முறை அருட்பெரும் ஜோதி அப்படிங்கிறது வருது. ஒரு முறை வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பெரும் கருணை அப்படின்னு வருது. அதாவது இந்த முழு மதியில 3 பங்கு வந்து வெண்மையும் ஒரு பங்கு வந்து பார்த்தீங்கன்னா பொன்மையும் இருக்கு. இதை உணர்த்துவதற்காக தான் 3 முறை அருட்பெரும் ஜோதி அப்படின்னும் ஒரே ஒரு முறை தனிப்பெரும் கருணை அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கான். இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மந்திரம் கால் மதி முக்கால் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அடுத்த டாபிக் போலாங்க. இது வந்து ரொம்ப சின்ன டாபிக் தான். எழில். எழில்னா என்ன? அழகு. அதாவது புறத்தே இருக்கக்கூடிய தோற்றங்கள், அதை பார்த்து நம்ம வியக்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து அழகு. இறைவனுடைய அருட்சக்தி அப்படிங்கிறது உள்ளும் புறமும், அதாவது அகத்தும் புறத்தும் மறைந்திருந்து உதவுகின்றது. இந்த அகம் இருக்கக்கூடிய தெய்வ சக்தியில புற அழகுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அழகு சத்து அப்படிங்கிறது இருக்காம். இதை வந்து மண் எழில் அப்படின்னு சொல்லுவாங்களாம். இதிலிருந்து எழக்கூடிய அந்த சக்தியே புறப்பொருட்களை கவர்ந்து தன் பொங் எழில் வண்ணமாக ஏற்று விளங்குவதாம். இதனாலதான் தெய்வம் அழகு திருவுரு கொண்டதாய் கொல்லப்படும். இப்போ முருகன், சுந்தரன், எழிலன் அப்படின்னு சொல்லிட்டு பல பெயர்கள் வச்சிருக்கோம் இல்லையா, இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னா இதுதான். இந்த புற அழகு தோற்றத்துக்கு பொறுப்பா இருக்கக்கூடிய அக அழகு பொற்பு எனப்படுகின்றது. நம்முடைய உடல்ல அந்த 6 ஆதாரம் இருக்கு இல்லையா, அந்த 6 ஆதாரங்களை கடந்த 7வதாகிய நிராதார நிலையில் இருக்கக்கூடிய கடவுள் ஆன்மாவை ஏ என்னும் எழுத்தால் சுட்டப்படுகின்றது. அத்தோடு ஆன்ம கருவாய் இழ் அருள் இகரமும் இணைந்து நின்று இல் என்னும் திரியோதச மெய்வெளியில் திகழ்கின்றதுதான் இந்த எழில். திரியோதசம்னா என்ன? 13வது நிலை. நம்ம இந்த புலனின்ப வாழ்க்கையில் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்னா, புறத்தே இருக்கக்கூடிய காட்சிகள் மேல மோகத்தை வச்சு வீண் போயிட்டு இருக்கோம். நம்ம என்ன செய்யணும்னா, நம் அகத்தே இருக்கக்கூடிய அந்த மண் எழில் பொருளை மருவி நின்று, மண் எழில்னா என்னன்னு நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். அந்த மண் எழில் பொருளை மருவி நின்று அனக வாழ்வு வாழும் பொழுது புறத்தோற்றம் கூட அனக எழிலாக அனுபவப்படும். இந்த அனக வாழ்க்கை பத்தி நான் தனியா ஒரு பதிவே போடுறேன். இதை பத்தி பேசுறதுக்கு நிறைய இருக்கு. நம்முடைய இந்த தோற்ற நிலை இருக்கு இல்லையா, இந்த மனித தேகம், இது கூட அகத்தே இருக்கக்கூடிய இந்த மண் எழில் அப்படிங்கிறது சேரும் பொழுது எக்காலமும் மாற்றமும் அழிவில்லாமல் விளங்கும். இதுதான் Vallalar பெற்றிருக்கக்கூடிய சுத்த பொன்மேனியாக சொல்லப்பட்டது. ஸோ இதோட இந்த ஒரு பதிவை நான் முடிச்சுக்கிறேன். நான் வந்து உங்களை வேற ஒரு பதிவில் மீட் பண்ணுறேன். Thank you so much for வாட்சிங். Take care. Bye.